அருமையானதொரு நன்னாளில் ராஜ் தொலைக்காட்சி நேயர்களுக்கு இனியதொரு குடியரசு தின நல்வாழ்த்துக்களை அன்போடு சொல்லி எங்களுடைய குடியரசு தின சிறப்பு pattimandram த்தை ஒரே ஊருக்கு ஒட்டுமொத்த பெருமையிலும் இருக்கக்கூடிய பெருமை மிகுந்த வேலூர் மக்களை சந்திப்பதில் இன்னும் கூடுதல் சந்தோஷம். சுதந்திரத்துக்கு வித்திட்ட சிப்பாய் கழகத்தை சொல்கிறதா, இல்லை மிகப்பெரிய கோட்டையை சொல்கிறதா, இல்லை தங்க கோயில் கேள்வி போட்டிருக்கோம், அதே போல் தங்க மனசுள்ள ரசிகர்களை சொல்கிறதா, நிரம்ப பெருமைகள் சொல்லிக்கிட்டே இருக்க முடியும். அதுக்கிடையில் இந்த வேலூருக்கு பல்வேறு பெருமைகளுக்கு இடையில் கிட்டத்தட்ட 200 நாடுகளிலிருந்து 60,000 மாணவர்களை கொண்ட தமிழகத்தினுடைய தலை சிறந்த ஒரு கல்லூரி நிர்வாகம் இருக்குது அப்படின்னா அது நம்முடைய விஐடி கல்லூரி என்பது எல்லாருக்கும் தெரிந்த ஒரு பெருமை. நினச்சி பாருங்கள், நம்மளாம் வெளிநாடுகளில் போய் படிக்கணும் நினைப்போம், வெளிநாட்டுக்காரங்க வந்து படிக்கிறாருன்னா இதை விட என்ன ஆச்சரியம், அதிசயம். அதுவும் இந்த வேலூருக்கு ஒரு தலை சிறந்த மகுடமாக இருக்கிற. இன்னொன்று, இந்த கல்லூரியில் வந்து இந்த இன்ஸ்டிடியூஷனில் வந்து இது வரைக்கும் வெளிப்புற படப்பிடிப்புகள் நடந்ததில்லை. முதன்முறையாக அந்த அனுமதி எங்களுக்கு வழங்கியதற்காக நிர்வாகத்திற்கும் நிர்வாகத்தை சேர்ந்த பெருமகள்களுக்கும் நாங்கள் ஒரு பெரிய நன்றியும் அன்பையும் எங்கள் குழுவின் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறோம். நிரம்ப pattimandram 50 pattimandramத்துக்கு மேலே ராஜ் தொலைக்காட்சியிலேருந்து இன்றைக்கி தான் வந்து அங்கே நிறுவனர் வந்து எங்களை உட்காந்து பார்க்குறாரு, என்ன தான் இவங்க செய்கிறாங்கன்னு பார்ப்போம் அப்படின்னு. அவ்வளவு தலைப்பில் நடந்தால் கூட இன்றைக்கி தான் அரங்கம் முழுவதும் நம்பி நாங்கள் எதுவும் பேசுறதுக்கு முன்னாடி அவ்வளோ அன்பையும் மகிழ்ச்சி வெளிப்படுத்துகிற ரொம்ப மனநிறைவான pattimandram மாக இந்த குடியரசு தின pattimandram அமைந்ததில் கூடுதல் சந்தோஷம். பாருங்கள், ரொம்ப அழகான வஉசி ஐயா இருக்காங்க, சுப்பிரமணிய பாரதி ஐயா, இந்த பக்கம் கர்ம வீரர் அப்துல் கலாம். இதெல்லாம் இன்னைக்கு உள்ள தலைமுறைகள் தெரிஞ்சுக்கிறோன்றக்காக அந்த தலைப்போட்டி நல்ல ஒரு விஷயம். அப்துல் கலாம் அவர்கள்லாம் ஒரு விழாவுக்கு போகிறாருன்னா ஒரு சால்வை போத்தினா கூட அந்த சால்வை வீட்டுக்கு கொண்டு வர மாட்டார். அது கூட லஞ்சமாக மதிக்கப்படும், ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்ற நோக்கத்தில் அந்த சால்வையை கூட அங்கே வச்சுட்டு வந்தோம். கர்ம வீரர் காமராஜ் அவர்கள் சென்னைக்கு வந்து அம்மா வந்து பார்த்துட்டு தன்னுடைய சொந்த ஒரு விருந்தினருக்கு திரும்பும்போது 2 சில்வர் கிளாஸை கொண்டு போயிட்டாங்க. காமராஜர் அடிக்கிறார், என்ன 2 கிளாஸுக்கு ஒரு எடுத்து, ஆமாப்பா முதலமைச்சருடைய அம்மாவை பார்க்க வர்றாங்க, அவங்களுக்கு ஈய கிளாஸில் டீ கொடுத்தா நல்லா இருக்குமா, அதான்ப்பா சில்வர். என்னைய பார்க்க வர்றவன் ஈய கிளாஸில் குடித்தா என் வீட்டுக்கு வரட்டும், இல்லாட்டி தேவையில்லை, அந்த 2 சில்வர் கிளாஸும் கவர்மெண்டோட சில்வர் கிளாஸ் கொண்டு வா அப்படின்னு சொல்லி மறுபடியும் வாங்கிட்டு போனவர். அப்படி இதெல்லாம் ரொம்ப ரம்மியமாக அழகாக இந்த மேடையை வடிவமைத்து சிறப்பாக இயக்கக்கூடிய பாஸ்கரா சார் அவருக்கு நன்றி சொல்லிட்டு, உண்மையிலேயே மக்களுக்கு ஒரு நல்ல சேவைகள், சிரிக்க வைப்பதும் சிந்திக்க வைப்பதும் அதை பெருமை மிகுந்த நம்மளுடைய ரவீந்திரன் சார் தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு வர்றது கூடுதல் சந்தோஷம். இதெல்லாம் ரைட்டு. ஒரு ஆள் பேசணுன்னா குபீர்னு ஒரு 30 பேர் எந்திரிக்கிறது, இங்கிட்டு பேசணும் சட்டார்னு ஒரு 85 பேர் எந்திரிக்கிறது. அப்படி எந்திரிச்சு எந்திரிச்சு எங்களை ஈரக்குளம் நடுங்க வச்சுறாங்க. ஏன்னா நான்லாம் மதுரையிலேருந்து வந்திருக்கிறேன். கிட்டத்தட்ட 7 மணி நேரம் வந்து என் கிட்னியே கீழே விழுந்துருச்சு காட்பாடிக்கிட்ட. அந்த அளவுக்கு ரொம்ப தொலைவிலேருந்து வந்திருக்கிறோம். இந்த பேச்சாளர் எனக்கு அடுத்துல அவங்க திருநெல்வேலி மாவட்டத்துலேருந்து வந்திருக்காங்க. அதை விட கொடுமை அந்த அம்மாலாம் கன்னியாகுமரியிலேருந்து வந்திருக்கு. பார்த்தீங்களா, 4 நாளைக்கு முன்னாடி கிளம்புனா தான் வரும்போது 85 கிலோ வரைஞ்சி இப்போ குறைஞ்சி குறைஞ்சி 73 கிலோ. இதெல்லாம் வந்து எதுக்காக சொல்கிறேன்னா, நல்லா நீங்கள் ரசிக்கணும் சார். நீங்கள் உடனே அதுக்கு நல்லா நீங்கள் பேசணும் சார் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பார்ப்போம் என்ன நடக்குன்றது பின்பகுதியில் தான் தெரியும். இந்த பட்டிமன்றத்தோட அழகான தலைப்பு, பழமையும் பாரம்பரியமும் இன்று மதிக்கப்படுகிறதா அல்லது மறக்கப்படுகிறதா? இதுதான் அழகான தலைப்பு. ஐநா சபையில் அந்த நுழைவாயில் என்ட்ரன்ஸில் ஒரு அழகான வாசகம் இருக்கணும், யாரையும் காயப்படுத்தாத புதுமையான தூய்மையான வாசகமாக இருக்கணும். உலகத்தில் உள்ள 6800க்கும் மேற்பட்ட மொழிகளில் அந்த வாசகம் எந்த மொழியில் இருக்கிறது, அதை படித்த உடனே எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கணும் அப்படின்ட்டு அந்த வாசலில் எழுதி போடுறதுக்காக தேடுகிற பொழுது இந்த 6800க்கும் மேற்பட்ட மொழிகளில் எது ஐநா சபையில் எழுதி போட்டாங்க தெரியுமா? யாதும் ஊரே யாவரும் கேளின்னு சொல்லி தமிழ் மொழி அலங்கரிச்சாங்க சார். இதுதான் நம்மளுக்கு கிடைச்ச பெருமை. அதனால தான் நம்மளுடைய பாரம்பரியத்தை நம்ம பழமையும் இன்றும் அதை மதிச்சுக்கிட்டு இருக்காங்களா இல்லை மறந்துக்கிட்டு இருக்காங்களா அப்படின்றதான் அந்த விவாதம். இதுக்கு பேச வந்திருக்கிற அருமையான பேச்சாளர் ஒரு சின்ன அறிமுகம். பழமையும் பாரம்பரியமும் இன்று மறக்கத்தான் படுகிறது என்று பேசுறதுக்காக நம்ம ஊரை சேர்ந்தவர் பெருமை மிகுந்து டாக்டர் எம்ஜிஆர் யூனிவர்சிட்டியில் தமிழ் பேராசிரியர் இருக்கக்கூடிய நிறைய பட்டிமன்றங்கள் பேரறிஞர்களிடம் பேசி நல்ல ஒரு பன்முக பேச்சாளராக விளங்க வரக்கூடிய நம்ம வேலூர் மாநகரத்துக்கு பெருமை சேர்க்கக்கூடிய பேரே பாருங்க, அன்பு ஐயா அவர்களுக்கு ஒரு பெரிய கரகோஷம் கொடுத்து பேர் அப்படி அமையணும் சார். முதல் பேரே பாருங்க அன்பு. இதை விட என்ன சொல்ல முடியும், வேறு எதுவுமே இருக்காது. எங்கள் ஊர்லாம் ஒருத்தன் சப்பு சப்புன்னு அடிச்சுக்கிட்டு இருப்பான், வஞ்சிக்கிட்டே இருப்பான், திட்டிக்கிட்டே இருப்பான், பேர் ஆசீர்வாதம். என் கூட படித்தவங்களாம் ஸ்கூலுக்கு வராது, காலேஜுக்கு வராது, பேர் வந்தானா நீ வந்தானா வராட்டி எங்களுக்கு என்ன, நாங்கள் வாட்டுக்கு போயிடுவோம். அப்படி இருக்கிற நேரத்தில் எல்லாமே அழகு சார். வேலூரில் இதில் பெருமைகளை சொன்னோம். தோல் தொழிற்சாலைகள், இங்கே தோல் மட்டுமா அழகு, இங்கே இருக்கிற ஆளும் அழகு தான். அதே அணிக்கு வலிமைப்படுத்த வந்திருக்கிறவங்க கன்னியாகுமரி மாவட்டத்தில் பெருமை மிகுந்த உலக நகைச்சுவையாளர் எத்தனை பேர் இருந்தால் கூட சிரிப்பையும் சிந்தனையும் சரிசமமாக கொடுத்து தமிழ் சினிமாவில் எம்ஜிஆர் அவருடைய கால் சீட்டும் சிவாஜி அவருடைய கால் சீட்டும் வாங்குறதுக்கு முன்னாடி என்எஸ் கிருஷ்ணன் கால் சீட்டு வாங்குற ஒரு காலகட்டம் இருந்தது. என்எஸ் கிருஷ்ணனுடைய அருமையான அந்த ஊர்லேருந்து வந்திருக்கக்கூடிய மலர்விழி அம்மா அவர்களுக்கு ஒரு பெரிய கரகோஷம் கொடுத்து, அதே போல் நல்ல சிந்தனையான பேச்சாளர். பேசும்போதே அந்த அழுத்தம் அழகாக இருக்கும், தெளிவு. அன்னைக்கெல்லாம் ஒரு ஆள் பேசுகிறாருங்க, முக்கால் நேரம். பாரதியார் சொல்கிறார், பாரதியார் தானே அங்கே சொன்னார். பாரதியார் சொல்லுகிற பொழுது பாரதியார் என்ன சொன்னார் தெரியுமா உங்களுக்கு? பாரதியார் சொன்ன பொழுதுதான் அத்தனை சபையில் அவர் என்ன சொன்னார், முக்கால் நேரம் ஆச்சுங்க, என்ன சொன்னான்டே சொல்லுங்க, பசேரி போயிட்டான், ஓட்டிருக்காங்க 450 பேர், என்னையா சொன்னார், இருங்க வாட்ஸ்அப்பில் சொல்லின்னு ஓட்டிட்டான். முக்கால் நேரமாக என்ன சொன்னான்டே ஒரு சொல்லாமல் ஒருத்தர் பேசிட்டு போயிருக்கான் பார்த்துங்க. அப்படிலாம் பேச்சாளர் கடையில் தெளிவான உச்சரிப்பு அதான் ரொம்ப முக்கியம். அப்படி தெளிவாக அழுத்தமாக பேசக்கூடிய நிரம்ப தலைப்புகளில் நல்ல சிந்தனைகளை மக்களுக்கு வழங்கி வரக்கூடிய அருமையான வாசு சசிகுமார் ஐயா அவர்களுக்கு ஒரு பெரிய கரகோஷம் கொடுத்து, பாரம்பரியமும் பழமையும் இவங்கெல்லாம் வந்து மறக்கப்படுகிறது, மறந்துட்டாங்க. அன்னைக்கெல்லாம் பாட்டாக வரும் படங்கள், இன்னைக்கு பாட்டு பாட்டாக வருது. எப்படி மாறிச்சு பார்த்தீங்களா? தமிழ் வசனங்கள் எப்படி இருந்தது? ஆயிரத்தில் ஒருவன் படத்தை அந்த கிளைமேக்ஸ் காட்சியை பாருங்க. எம்ஜிஆர் அவர்களுக்கும் நம்பியார் அவர்களுக்கும் நடக்கிற வசனம், <laughs> மதம் கொண்ட யானை என்ன செய்யும் தெரியுமா? அது சினங்கு வந்த சிங்கத்தின் தோற்று ஓடும், அது உனக்கு தெரியுமா? <laughs> மணிமாறா என்னை மிருகமாக்காத, இனிமே தான் நீ மிருகமாக போறியா? நான் உன் தலைவன், ஆனால் உன் நடத்தை அப்படி இல்லையே. இப்படியே இருக்கும். இதுதான் தமிழ் அழகு. ஆனால் இன்றைக்கி என்ன தெரியுமா, ஒரு வில்லன் பேசுகிறாருங்க, முக்கால் நேரமாக ஒரு ஆட்டோ ஸ்டார்ட் ஆகி போக முடியாத மாதிரியே இருக்குது. உங்க வாயா, அவன் போய் அரை மணி நேரம் ஆச்சு. அன்னைக்கு வில்லன் நடிகரே வசனம் அவ்வளோ தெளிவாக பேசுவார். அடைந்தால் மகாதேவி, இல்லையே மரணதேவி. வில்லன் அன்னைக்கு பஞ்சு டைலாக் பேசினார். அப்படி தமிழ் மாறிக்கிச்சு. தொழில் பொங்கல் வச்சமே, பொங்கல் சிலர் அந்த புது நெல்லை அரைச்சி புது அரிசியில் வயல்லே நெல் வச்சு அப்படி அந்த பொங்கி அந்த நெல் பயிர்லேயே இல்லை அங்கே உள்ள மண்ணிலேயே அந்த பொங்கல் விழுகும். அங்கேயே எறும்பு பூச்சியெல்லாம் பசியாற்றி போகணும். தமிழுடைய உச்சக்கட்ட பண்பாடே உலக நாடுகள் எத்தனை பேர் இருந்தாலும் பார்த்த 10வது வினாடிகளில் சாப்பிட்டியான்னு கேட்குற ஒரே ஒரு இனம் இருக்குன்னா அது தமிழ் இனம். வெளிமாநிலத்து வந்தவன் அண்ணே நல்லா இருக்கீங்களான்றான். நம்ம ஊரில் இருக்கேன், என்ன ஜி எப்படி இருக்கீங்க ஜி, மாறி போச்சு. தமிழ் யார் சொல்லணுமோ அவன் மறந்துட்டா நம்ம பேச. இதுதான் மறக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி இந்த அணி இல்லை இல்லை மதிக்கத்தான் படுகிறது. இல்லாட்டி முடியுமா சார்? பார்த்தீங்களா அன்பு குழந்தைகள், நம்ம அரசு பள்ளியில் குழந்தைகளே 11 குழந்தைகள். அப்போ இல்லாட்டி வந்திருக்க முடியுமா இந்த மேடைக்கு?
நிரம்ப கூட்டத்துக்கிடையே நிறையா விருது பெற்ற இந்த பெருமக்களையும், இன்னும் இந்த விருது எதுக்காகனா நீங்கள் இன்னும் உந்துதலோடு வேகமாக ஓடுவதற்கு ஒரு முன் பயிற்சியாக உங்களை பாராட்டி மகிழ்ந்திருக்காங்க. ராஜ் தொலைக்காட்சி மூலம் இந்த பணிகள்லாம் தொடர்ந்து செய்கிறாங்க. எல்லா மாவட்டத்தையும் எல்லா ஊர்லேயும் மதிக்கப்படுகின்ற அணியில் நிரம்ப தொலைக்காட்சி நிரம்ப நம்மதிலே எந்த டிவியை திறந்தாலும் பார்க்குறான். அன்னைக்கு ஒரு ஆள் சிசிடிவி ஆன் பண்ணுறாரு, அதுலேயும் வந்து நிற்கும் இந்த பிள்ளை. அப்படின்னா என்ன அர்த்தம்? பேசாத மேடை கிடையாது சார். போன வாரம் தூக்கு மேடையோடு 10 நிமிஷம் பேசியிருக்காங்கன்னா நீங்கள் அந்த பேச்சுடைய மகத்துவத்தை பாருங்க. இதெல்லாம் நகைச்சுவைக்காக சொன்னால் கூட ஜல்லிக்கட்டினுடைய முதல் பெண் வர்ணனையாளர் அப்படின்னு சொல்லி ஒரு பாராட்டு பெற்றிருக்கவங்க. அது மட்டும் இல்லாமல் திரைப்படங்களும் நிறைய நடித்திருக்கக்கூடிய கோயில்பட்டியை சேர்ந்த அன்ன பாரதி அவர்கள். எனக்கு இவங்களை விட உங்கள் அப்பா தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கும் திருநெல்வேலியில் ஒரு 16 தெருவில் அடுப்பெரியுதுன்னா அதுக்கு உங்கள் அப்பா தர்மராஜ் தான் காரணம். ஏன்னா அவர் தான் சிலிண்டர் போடுறாரு. ஒரு நாள் வராட்டி அந்த தெருவே பதறிடுவாங்க. தர்மராஜ் எங்கே இருக்கப்பா, கத்திரிக்காய் குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்கு, சிலிண்டரை தூக்கி டியூஸ்பீட்டில் போய் கீழே விழுந்து. அதே போல் அவங்க சேலத்தில் ஒரு pattimandram நிகழ்ச்சி முடிச்சுட்டு இறங்கினோடனே அந்த ஆர்கனைஸ் ஓட்டியாந்து அரைப்பவுன் மோதிரம் அந்த பிள்ளைக்கு விட விட நடிக்கிருச்சு. எதுக்கு சார் ஜென்மத்துக்கு எங்கேயும் பேசக்கூடாதுந்தா. அவங்க கிறிஸ்துவராக இருந்தால் கூட, ஏன்னா இந்த ஊரில் மெயினாக சொல்லியாகணும், இங்கே தான் நம்ம கோட்டையில் தான் 3 மதத்தும் ஒன்றா இணைச்சி வச்சிருக்கு. சிவன் கோயில் இருக்குது, உள்ளே கிறிஸ்துவ ஆலயம் இருக்குது. இதெல்லாம் எவ்வளோ ஒரு அழகான விஷயம். மசூதியும் இருக்குது. அப்படியே அவங்க கிறிஸ்துவராக இருந்தால் கூட சிவனை பற்றி ஒரு மணி நேரம் பேசுவாங்க. பார்த்தீங்களா? இதெல்லாம் ஒரு அழகு, அதுக்காக சொல்கிறேன். அதே போல் அதே அணியின் மற்றும் ஒரு சிறப்பு பேச்சாளர், அவர் கொங்கு மண்டலத்துக்கு வந்திருக்கிறார். உங்களுக்கு ஒரு பெரிய அழகிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரே இடத்துல உட்காந்து ஒரு 7 மாவட்டத்து பேச்சை கேட்குறீங்க. நான் மதுரைக்கார், அவர் கன்னியாகுமரிக்கார், இவங்க திருநெல்வேலி, அவர் கொங்கு, அவரெல்லாம் எந்த மாவட்டம்னே தெரியாமல் கன்ஃபியூஸ் ஆகி போய் உட்காந்துருக்காரு. எல்லா மாவட்டத்தையும் 7ஆல் பெருக்கி 3ஆல் வகுத்து இன்னைக்கு பேசிட்டு போகிறார். அந்தளவுக்கு கொங்கு மண்டலத்துக்கு நிறையா சிறப்பு இருக்குது. 3 வயசு 4 வயசு குழந்தை கூட மரியாதையாக பேசுகிறேன். ஏனுங்க சாப்பிட்டீங்களாங்க? அவர் பாசை பிடிக்க எனக்கு. கொங்கு பாசையில் ஒரு ஆளை திட்டினா கூட கோவராது. ஏனுங்க பல்ல உடச்சி போகணுங்க கோவராது. ஏன்னா முன்னாடி ஏனுங்க வந்துடுது. அந்த இனிமையான மொழியை கொண்டு நல்லாசிரியர் விருதையும் பெற்றிருக்கக்கூடியவர். அது மட்டும் இல்லாமல் நிரம்ப இடங்களில் நல்ல தமிழ் சார்ந்த விஷயங்களை, ரொம்ப கடுமையான விஷயங்களை எளிமையாக பேசி மக்களை புரிய வைக்கக்கூடிய நல்ல ஒரு சிறப்பு பேச்சாளர் கோப்பா ரவிக்குமார் அவர்களுக்கு கரகோஷம் கொடுத்து, நாங்கள் யாருமே மிகைப்படுத்தி பேசலை, அவங்க பேசும்போது தெரியும் அவ்வளோ சிறப்பாக பேசுவாங்க. இந்த மேடை நீங்கள் இழந்துறாங்க, நிகழ்ச்சியோட நிறைய வரைக்கும் இருக்குங்க, இருப்பீங்கன்னு எங்களுக்கு தெரியும். ஏன்னா நாங்கள் கதவை பூட்டிட்டோம், அது எங்களுக்கு ஸ்ட்ராங்காக பூட்டி பூட்டு போட்டு வெளியே தான் ஆள் நிற்கிறாங்க.
அடுத்த அருமை சகோதரி, நிறைய தொலைக்காட்சியில் தமிழ் ஆழமிக்க விஷயங்களை குழந்தைகள் மூலம் ஒரு நிகழ்ச்சி நடத்தினார். இப்போ pattimandram, பாட்டு மன்றம், ரசிகர் மன்றம் என்ன இருக்கோ, நாங்களாம் ஒரு காலத்தில் வாழை மரம் கட்டினா அங்கே போய் அரை மணி நேரம் பேசிட்டு வருவோம். தமிழ் சார்ந்த மேடைகளில் இன்றைக்கெல்லாம் மறக்கப்படுன்னு சொல்கிற காலகட்டத்தில் நாங்களாம் அதை கொண்டு போய் மேடையில் கொண்டு போய் மதிக்க வைக்கிறோம். தமிழுக்கு இவ்வளோ பெருமைகள் இருக்கிறது அப்படின்றது மக்களுக்கு மத்தியில் கொண்டு செல்கிற அந்த எளிய வேலையை அழகாக செய்து வரக்கூடிய நம்ம பகுதியை சேர்ந்த, அதான் முக்கியம். நித்திய பிரியா அவர்களுக்கு ஒரு பெரிய கரகோஷம் கொடுத்து வாழ்த்து சொல்லி பாராட்டு சொல்லுவோம். இந்த குடியரசு நாள் அன்னைக்காவது நம்ம தலைவர்களை பற்றி இல்லை நம்ம தேசியத்தை பற்றி சின்னதாக தெரிஞ்சுக்கிறது. முன்னெல்லாம் சினிமா தேட்டரில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு திடீர்னு ஒரு அவசரமாக வச்சாங்க, அப்புறம் எடுத்துட்டாங்க. படம் போடுவதற்கு முன்னாடி இல்லை படம் முடிந்த பின்பு தேசிய கீதம் ஒளிபரப்பு செஞ்சாங்க. அது ஏன் திடீர்னு நிறுத்துறாங்கன்னா, தேசிய கீதம் போட்டுக்கிட்டு இருக்கும்போது பக்கத்தில் ஒருத்தன் கேட்டிருக்கான், நல்ல மியூசிக் அவர் என்ன எந்த படத்தில் இந்த பாட்டுன்னு இருக்கான். அதோடு நிறுத்தினதான் இவன். என்ன அர்த்தம்? மறக்கப்படுகிறது, எல்லாம் மாறி போச்சே சார். அதனால் எனக்கு தெரிஞ்சு எத்தனையோ தொலைக்காட்சியில் யார் யாரோ கூட்டு வந்து பேட்டி எடுக்கிற பொழுது இத்தனை தேசிய தலைவர்களை ஞாபகப்படுத்துகிற எண்ணம் வந்ததுக்காக ராஜ் தொலைக்காட்சிக்கு நாங்கள் ஒரு பெரிய நன்றி சொல்லுவோம். போன சுதந்திர தினத்துக்கு ஒருத்தன் தேசிய கொடி வாங்குறதுக்காக கடைக்கு போனான். போயிட்டு அப்படியே முக்கால் மணி நேரமாக அங்கே தர்றேன் அங்கே தர்றேன் ஒவ்வொரு தான் எடுத்து பார்க்குறேன். கடைக்காரருக்கு ஏதாவது வாங்கியா இல்லாட்டி கிளம்பு என்ன 1.5 மணி நேரமாக பார்த்துக்கிட்டு இருக்க. தேசிய கொடி வாங்க போனேன், ஏன் பார்த்துக்கிட்டே இருக்க, எல்லாமே ஒரே டிசைனாக இருக்கேனே, வேறு டிசைன் இல்லையா அப்படின்னு இருக்கான். இதைத்தான் சொல்கிறாங்க, மறந்து போனாங்க அப்படின்னு. தனி நல்ல அருமையான ரசிகர்கள் கிடைப்பது ஒரு பேச்சாளர் கிடைச்ச மிகப்பெரிய பெருமை. அதே போல் இவங்களுடைய பெருமையெல்லாம் சொல்லிட்டேன். மிகுந்த மேடைகளை கண்டவர்கள். யார் ஒருத்தன் பேச்சாளனாக ஆகிறான் என்றால் வாயை பயன்படுத்துவெல்லாம் பேச்சாளன் அல்ல, வார்த்தையை பயன்படுத்துவன் தான் பேச்சாளன். ஒருத்தனை மாடு அப்படின்னுங்க கோப்படுவேன், அதையால் பசு போலங்க அப்படின்னுங்க 2 டீ வாங்கி கொடுப்பேன், ரெண்டும் ஒன்று தான். பார்த்தீங்களா? ஏன்னா மிருகம் மாதிரி இருக்குன்னா கோவப்படுவேன், சிங்கம் மாதிரிங்க அப்படின்னுங்க பாராட்டுவேன். வார்த்தை தான். தமிழில் வந்து துன்பம் என்றதுக்கு மட்டும் 42 அர்த்தம் இருக்குது. அப்படின்னா நம்மால் எவ்வளோ துன்பப்பட்டிருப்பான் பாருங்க எல்லாத்துக்கும். இப்போ நீங்களாம் சிரிக்கிறேன்னு என்ன அர்த்தம் சார்? 10,000 ரூபா சம்பளம் வாங்குறேன் டென்ஷனாக இருக்கேன், 1000 ரூபா சம்பளம் ஆனந்தமாக இருக்கேன் சார். மேனேஜரு பீனை கூப்பிட்றாரு, உள்ள யாரையும் அலோவ் பண்ணாதியா? இல்லை சார், வர்றவங்களாம் நண்பர், வர்றவங்களும் நண்பர் தான் சொல்கிறாரு, வந்து ஒரு டேபிள் உட்காந்து தொண தோன்னு பேசிக்கிட்டு இருக்காயா, யாரையும் அலோவ் பண்ணாத போ. அந்த நேரம் ஒரு அம்மா வந்து பீனை கூப்பிட்டு மேனேஜர் பார்க்கணும். அதெல்லாம் பார்க்க முடியாதுமா, நான் ஒரு ஒய்ப்புங்க, வர்றவங்க அப்படி தான் சொல்கிறாங்க. 5 மணிக்கு டவேஸ் ஆகி போயிட்டாங்க. பார்த்தீங்களா? எங்கே இந்த தமிழில் மட்டும் இதை சேர்க்கணும் இது கழிக்கணும் தெரியாட்டி பெரிய பெரிய சிக்கல் வரும் இருக்குது. அதெல்லாம் அழகாக தொகுத்து பேச போகிறாங்க. நீங்கள் செய்ய வேண்டியது நல்ல கருத்துக்களை சொல்லும்போது பிரமாதமாக கைதட்டி அவங்கள உற்சாகப்படுத்துங்க.
ஏன்னா வெளிநாடு ஃபங்க்ஷன்லாம் ஒரு ஃபார்மாலிட்டிக்காக பண்ணுவாங்க. ஆனால் நம்ம இதில் மட்டும்தான் அது ஒரு ஒரிஜினாலிட்டியாக பண்ணுவாங்க. பார்த்துருக்கீங்களா? சகதி விழா நடக்கும் வெளிநாட்டில். நம்ம கலாச்சாரத்தில் சகதி விழா இருக்காது. தக்காளி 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 எரியுது. நம்ம ஊரில் ஒவ்வொரு விழாவிலையும் மஞ்சள் தண்ணி வச்சு விளையாடுவாங்க. அது எதுக்காக? விளையாட்டுக்காக நினச்சிங்களா? வருஷத்தில் ஒரு முறையாவது உங்கள் உடம்பில் மஞ்சள் தண்ணி படுகிற போது ஸ்கின் ப்ராப்ளம் வராதுன்றதை எத்தனை ஆண்டுக்கு முன்னாடி நம்ம தமிழை கண்டுபிடிச்சிருக்கோம் பாருங்கள். இன்றைக்கி நாங்கள் ஜல்லிக்கட்டை எவ்வளோ முன்னாலாம் இருந்துச்சு, அந்த அளவுக்கு இருந்துச்சா சார்? முன்னாடி அலங்காநல்லூர் மட்டும் நடந்துச்சு. அதை இன்னும் விசாலமாக்கி அவனியாபுரத்தில் கொண்டு வந்துருக்கோம். சின்ன சின்ன கிராமத்துக்கெலாம் நாங்கள் கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி ஜல்லிக்கட்டுடைய பாரம்பரியம் அதனுடைய பெருமையெல்லாம் சொன்னாங்க. இது வந்து பாருங்கள், ஆச்சரியப்படுற விஷயம். சீவராசியை கூட ஒரு நன்றி செலுத்தணும், அதுக்குன்னு தனியாக ஒரு வீடு கொடுத்து அதுக்கு கொசு கடிக்கின்றக்கா கொசு வத்தியெல்லாம் வைக்கிற இடம்லாம் பார்த்துருக்கு. மாடு ஆடுகளுக்கு கொசு கடிக்கும்னு சொல்லி அப்படி நாங்கள் நேசிக்கிறோம் சார். இதுதான் எங்களுடைய கலாச்சாரம், எங்கள் தொழில் எங்கள் கலாச்சாரம், எங்கள் விவசாயம் எங்களுடைய கலாச்சாரம் அப்படின்னு சொல்லி அடுக்கி முடிச்சிருக்காங்க. சூரியன் உதிக்கிற பார்த்து டைம் சொல்லுவாங்கன்னு சொன்னாங்க. தட்டான்னு சொல்லி ஒரு சின்ன மழை காலத்தில் வரும். தட்டான் பறக்கிறத வச்சு இன்னும் எத்தனை மணி நேரத்தில் மழை வரும்னு சொல்லுவாங்க. பறவை பறக்கிற வச்சு சொல்லுவாங்க. இப்படி வந்து எதுவுமே வாட்ச் இல்லாத காலத்தில் அதுதான் அவங்களுடைய அணு அறிவு. உட்காந்துருப்பார், அங்கிட்டு போனவன் கேட்பான், அவர் பார்வை இல்லாதவர் உட்காந்துருக்காரு. அந்த வெள்ளரி பிஞ்சை போய் பிடுங்கி சாப்பிட்லாம், ஏன்னா பாதை ஓரத்தில் இருக்குது. வெள்ளரி பிஞ்சை பிடுங்கலாம்ன்றப்போ அவர் சொல்ல வேணாம், அது டேஸ்ட்டாக இருக்காது. ஏங்க நீங்கள் பார்வையற்றவர், உங்களுக்கு எப்படி அது டேஸ்ட் இருக்கான்னு சொல்கிறீங்க? இல்லைங்க, மக்கள் நடமாடுற இடத்துல அந்த வெள்ளரி பிஞ்சு இருக்குது. டேஸ்ட்டாக இருந்தால் அதை விட்டு வச்சுருப்பாங்களா? அது டேஸ்ட் இல்லாதனால தான் அவ்வளோ வெள்ளரி பிஞ்சு இருக்குது. ஆக டேஸ்ட் இல்லை. அதே போல் சாப்பிட்றாங்க, டேஸ்ட் இல்லை. தண்ணி தாகம் எடுக்க எங்கே தண்ணி எந்த பக்கம் இருக்குன்னு போனால் நீங்கள் வடக்கு பக்கம் போகாதீங்க, தெற்கு பக்கம் போங்க. அது எப்படிங்க உங்களுக்கு நீங்கள் தான் பார்த்துருக்க மாட்டீங்களே? இல்லை, இந்த பக்கம் வெக்க காத்தா வருது, தெற்கு பக்கத்துல குளிர்ந்த காத்தா வருது, இந்த பக்கம் போங்க தண்ணி இருக்கும். போகிறேன், அதே மாதிரி தண்ணி இருக்கும். நம்மகிட்ட படிப்பறிவு இருக்கலாம், அவங்ககிட்ட பகுத்தறிவு இருந்திருக்கு. அதைத்தான் நம்ம கடைபிடிக்க மாட்டேங்க. கேட்பான் தெரியுங்களா, ஐயா அந்த ஊருக்கு போக எவ்வளோ நேரம்? வண்டி நிறைய மாட்டு வண்டி நிறைய விறகு அடிக்கிட்டு வந்து அந்த வண்டி ஓட்டுறவங்க கேட்குறேன் எவ்வளோ நேரம் ஆகும்? பேசாமல் இருந்தார். ஐயா உங்கள்கிட்ட கேட்குறியா, அந்த பக்கத்து ஊருக்கு போய் எவ்வளோ நேரம் ஆகும்? வேகமாக போனீங்கன்னா 4-5 மணி நேரம் ஆகும், மெதுவாக போனீங்கன்னா அரை மணி நேரத்தில் போகலாம். என்ன எப்படி குழப்புறானே இவன் போய் இவன் பேச்ச கேட்டேன் பாரு, வேகமாக ஓட்டினா விறகெல்லாம் அந்து விழுந்து சரிஞ்சு விழுந்து அதை எடுத்து கட்டிட்டு அந்த ஊருக்கு போக 5 மணி நேரம் ஆச்சு. மெதுவாக போயிருந்தால் அரை மணி நேரத்தில் போயிருக்கலாம். பார்த்தீங்களா? இதுதான் தூய அறிவு. வாழை மரம் கட்டுவான் விசேஷம்னா, வாழையடி வாழைலாம் வரும். இப்போ எல்லா வீட்லேயும் ஃப்ளெக்ஸு கட்டுறாங்க. அதுலேருந்து என்ன தெரியுது? மாறிடுச்சு பார்த்தீங்களா? வாழை மரம் எதுக்காக கட்டுறது? குட்டி குட்டியாக அடிக்க அடிக்க அவ்வளோ விஷயம் சொல்லணும் சார். நம்ம வச்சுருந்தது ஒன்று வேணா, கல்ச்சருக்கும் இந்த காய் எங்கேயும் விட்டால் ஃப்ராக்சர் ஆயிடுச்சுன்றோம். கல்ச்சருக்கும் இந்த ஃப்ராக்சருக்கு ஒரு வித்தியாசம் இருக்குது. கை கால் உடஞ்சா ஃப்ராக்சர்னு சொல்லுவோம், நம்ம கட்டுப்பாடு உடஞ்சா கல்ச்சர் உடஞ்சிருச்சுன்னு சொல்லுவோம்.
ஜப்பானில் ரோபோக்கள் மாதிரி இருக்கிற நாய்க்குட்டியை விவசாயம் செய்தான் சார். படித்தேன், ஜப்பானில் ரோபோ நாய் வேலை செய்யுது, இங்கே ஒரு நாயும் விவசாயம் செய்ய மாட்டேன்றதான். அன்றைக்கெல்லாம் ஆஸ்பத்திரி இருந்துச்சா? கஷ்டப்பட்டீங்களே, இது ஒரு பழமையா? இன்னைக்கு பாரு திரும்புறவங்களாம் ஹாஸ்பிட்டல் இருக்கே. அது கிடையாது. அன்னைக்கு மருத்துவம் தேவைப்படலை, ஏன்னா அவனுக்கு எல்லாமே அவனே வைத்தியம் பார்த்துக்கிட்டானே. ஆக மொத்தம் மருத்துவம் கூடியிருக்குன்னு அர்த்தம் கிடையாது, நோய்கள் கூடியிருக்குன்னு அர்த்தம். அன்னைக்கு நாங்கள் நோயாளியாக இல்லை. ஊரணி ஆற்று கம்மாயில் தண்ணி அள்ளி குடிச்சிட்டு போவாங்க. இந்த மாதிரி பிஸ்லரி வாட்டர் கிடையாது, கேனில் கொண்டு போகல. கம்மாயில் தண்ணி அள்ளி குடிச்சிட்டு போனாங்க. ஊரணின்னு சொல்லுவாங்க, ஊறுகிற நீர், ஊரணியில் தண்ணி அள்ளி குடிச்சிட்டு போனாங்க. 110 120 வயசு. இன்றைக்கி பார்த்தீங்களா, வாட்டர் பாட்டில் எடுத்து குடிக்கிறாங்க, கப கபன்னு வேர்த்து குப்புற விழுந்து குளுக்கோஸ் ஏற்றிட்டு படுத்துருக்காங்க. மாறிக்கிறது நம்ம. இதுதான், அது சுத்தம் கிடையாது, இது சுத்தம் கிடையாது. நிறைய அடிக்கடிக்கு சொன்னாங்க, கருவில் பிறக்கலை கருவியில் பிறக்குது. 6 பேர்களும் தனக்கு கொடுக்கப்பட்ட நேரத்தை சிறப்பாக செஞ்சுருக்காங்க. இந்த நாக்குக்குள்ளே வாய்க்குள்ளே போகிற உணவுகள் எப்படி ருசியாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ, இந்த வாயிலிருந்து வெளியே வர்ற வார்த்தையும் ருசியாக இருக்குன்னு நினைக்கிறதா ஒரு பேச்சாளனுக்கு அழகு. எந்த செய்தி எப்படி சொல்லி எப்படி முடிக்கணும்னு தெரியலாம் போச்சு. சில பேருக்கு எங்கே எதை பேசுன்றே தெரியாது. கல்யாண மண்டபத்தில் ஒருத்தன் சம்சாரம் அறிமுகப்படுத்தினான், இதா சார் நம்ம கொண்டாட்டி அப்படின்னா 40 பேர் நம்பர் வாங்கிட்டு போயிட்டாங்க. என் மனைவின்னு சொல்லணும். இப்படியா சார் நடக்கிறது? அதனால் நம்ம சார் 2.5 வயசில் பேச பழகுறோம். ஆனால் எத்தனை வயசானாலும் எப்படி பேசணும் மட்டும் பழக மாட்டேங்குது. சிலர்லாம் பாருங்கள், எதை தொடங்கினாலும் நெகட்டிவாக தான் தொடங்குவான். மாப்பிள்ள வர தை மாதம் கல்யாணம் பண்ணலாம்னு இருக்கேன். கல்யாணம் பண்ணி நீ எல்லாம் என்னத்தை, அவன் உன் பேருக்காரன் தான், அவன் கல்யாணம் பண்ணி என்னாச்சு, பூரா குடும்பமே அழிஞ்சு இப்போ நடுத்தருக்கு வந்துட்டு இல்லையா? கல்யாணம் பண்ண போகிறேன்னு தான் சொன்னேன், நடுத்தர் வரைக்கும் வந்து விட்டேன். இப்படி ஒருத்தர் நெகட்டிவாக பேசணும் கூட வச்சுக்கிட்டே இருந்தால் எப்படி சாகும்? மாப்பிள்ள லோன் போட்டேன், வீடு கட்ட போகிறேன், எந்த சிமெண்ட் அந்த சிமெண்டா, அதில் வீடு கட்டி தான் 6 3 வீடு இடிஞ்சு பார்த்தீங்க நீயே, இடிஞ்சு பூரா உன் குடும்பத்தோடு அமுங்கி விழுந்துட்டேன். இப்படி சொன்னால் அவன் என்ன சார் செய்ய முடியும்? எது எடுத்தாலும் சார் பட்டு பட்டுன்னு. அதனால தான் டாக்டர்லாம் ரொம்ப அறிவாளிகள். ஏன் சொல்கிறோம்னா, இவனை உள்ளே விட மாட்டார். 50 ரூபாய்க்கு அழுகி போன ஆப்பிள் வாங்கிட்டு வந்து நிற்பேன் வெறுக்க வெறுக்க ரிசப்ஷன். சார் அவரை பார்க்கணும் பழனிசாமியை. நீ யார்? தாய் மாமி. மூளை வெளியே போ. எதுக்கு வெளியே போன்றாருன்னா, அவனுக்கு அந்த நேரம் ஆறுதலான வார்த்தை வேணும். இவன் என்ன செய்வான், பக்கத்தில் உட்காந்துட்டு, என்ன மாப்பிள்ளை எப்படி இருக்க? இருக்கேன் மாமா இருக்கேன். நான் ஆஸ்பத்திரியில் வரும்போது கோகுலன்னு அழுதுகிட்டு ஒரு டெட் பாடி ஒன்று தூக்கிட்டு போனான், நீ தான் நினச்சேன் பழனி. அவன் டப்புன்னு டியூப் எடுத்துட்டு, இல்லை அதெல்லாம் நான் பொழைச்சிக்கிறேன் டாக்டர் சொல்லிட்டாரு. சேர ரேசம் முன்னுக்கு இழுத்து போட்டு, அதெல்லாம் நம்பாத. சுப்பிரமணிய மயனுக்கு அப்படி தான் சொன்னார் இதே டாக்டரு. போன வாரம் அடக்கம் பண்ணியிருக்காங்களே 5ஆம் தேதி.
சார் ஒருத்தன் ஐசி வார்டில் படுத்திருக்கா சார், ஹார்ட் பேஷண்ட்டு. அவனுக்கு பார்த்தீங்கன்னா திடீர்னு 10 லட்ச ரூபா லாட்டரியில் வந்துச்சு. இப்போ இந்த ஹார்ட் பேஷண்ட்டை போய் உங்களுக்கு 10 லட்சம் எனக்கா அப்படின்னா டப்புன்னு போயிட்டானா போச்சு. இப்போ டாக்டருக்கு நெருக்கடி. ஆனால் 10 லட்சத்துக்கு சொல்லி ஆகணும், எப்படி சொல்கிறேன்னு தெரில. 10 லட்சம்னா பட்டுட்டு போயிட்டு மெதுவாக கொஞ்சமாக ஆரம்பிக்கிறார். முருகேசா சார், உனக்கு ஒரு 3 லட்சம் அதிர்ஷ்டக்காரனப்பா நீ எல்லாம், உனக்கு ஒரு லாட்டரியில் ஒரு 3 லட்சம் இல்லைன்னா என்ன செய்ய முருகேசா? நான் என்ன சார் செய்ய போகிறேன், என் மூத்த பொண்ணுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டு நிம்மதியாக கண்ணை மூடுவேன். இப்போ கொஞ்சம் கூட்டுவோம்னு சொல்லி, அப்பா உனக்கு இந்த வருஷமே சூப்பராக அமைஞ்சு வச்சுப்பா, ஒரு 7 லட்சம் விழுது, என்ன செய்வ? நான் என்ன சார் செய்ய போகிறேன், ரெண்டாவது உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டு நிம்மதியாக இப்போ ஓப்பன் பண்ணிடுவோன்னு சொல்லி, முருகேசா சார் இருக்கேன் உனக்கு ஒரு 10 லட்சம் விழுது, என்ன செய்வார்? இவ்வளோ கஷ்டப்பட்டு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு ஒரு 5 லட்சம் கொடுப்பேன். எனக்கா அப்படின்னு டாக்டர் விழுந்தார். அவன் பொழைச்சி எந்திரிச்சு சந்தோஷமாக பஸ்ஸில் ஏறி கிளம்பிட்டான். எந்த நேரத்தில் எது நடக்கும்னே தெரியாது சார். சார் ஆமையும் தன் ஓட்டை சுமக்குது, நத்தையும் தன் ஓட்டை தான் முதுகில் சுமக்குது. ஆனாலும் சோர்ந்து அந்த இடத்துல நின்றுல, நகர்ந்துக்கிட்டே தான் இருக்கு. சுமையோடு இருந்தாலும் நகர்ந்து கொண்டே இருக்கணும். அதை நாங்கள் செய்கிறோம், மதிக்கப்படுது, சந்தோஷமாக தான் இருக்கும். இந்த அணி பிறப்பு எப்படின்னு தெரியாது, ஆனால் பிறக்கிறோம். எல்லாருக்கும் இறப்பு எப்படின்னு தெரியாது, ஆனால் இறக்குறோம். எல்லாருக்கும் வாழ்க்கை என்னன்னு தெரியாது, ஆனால் வாழ்கிறோம். நம்ம முறை என்ன பாருங்கள், குலசாமி வழிபாடுன்னு ஒன்று உண்டு தமிழர்கிட்ட. நீங்கள் எத்தனை கோயிலுக்கு போனாலும் கிடைக்காத புண்ணியம் உங்கள் குலசாமியை தவிர்த்து விட்டு வேறு எந்த கோயில் போனாலும் கிடைக்காது. என் குலசாமி முத்தையா, அதுதான் எங்கள் அப்பா எனக்கு முத்துன்னு பேர் வச்சது. நான் இதை விட்டுட்டு நான் பெருமாள்கிட்டே போய் திருப்பதியிலே போய் வேண்டுனா கூட ஐதீகத்தில் உண்டு, புராணங்களில் உண்டு. திருப்பதியே கேட்பாரா முத்தையாவுக்கு, உன் பையன் வந்திருக்கான், இந்த இதை கேட்குறான் கொடுக்கவா அப்படின்னா, இவர் என்னையவே அவன் மதிக்கலை அப்படின்னும் போது நிறுத்தப்படுது. சிரிக்காங்க, உண்மையான விஷயம் இதுதான் குலசாமி, அதான் குலம். சார் கோடி புண்ணியம் எதுனா கோபுர தரிசனம். ஒரு நல்ல காரியத்துக்கு போகும்போது ஒரு மஞ்சத்தூணில் அப்படி 2 காயின் முடிச்சு வச்சுட்டு நீ பார்த்துக்க உன்ட்ட சுமை இறக்கி வைக்கிறேன் குலசாமிகிட்ட சொல்லுவோம் போது நம்மளுக்குள்ளேயே ஒரு தன்னம்பிக்கை. இதெல்லாம் இன்றைக்கி இருக்கா சார்? ஒரு பையன் பரீட்சைக்கு போயில கூட அம்மா முடிஞ்சு வைப்பாங்க. டக்குண்டு ஒரு பெரியவங்க காலில் ஆசீர்வாதம் வாங்கினா அந்த பாட்டியை இந்த முந்தானில் ஒரு கசங்கி போன ஒரு 5 ரூபா தாள் எடுத்து இந்தாப்பா நல்லா இருப்பான்னு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. இன்றைக்கி அதெல்லாம் அவருக்கு தேவையில்லை. இவனே அது தூங்கும்போது தெரியாமல் பாட்டிக்கு தெரியாமல் அவுத்து எடுக்கிறான். இவனுக்கு அந்த முடிச்சு அவுக்கிறனால தான் அவனுக்கு பேர் முடிச்ச விக்கின்னு பேர். சார் நான் இப்போ எங்கள் அப்பா அம்மா அடுத்த மாதம் 10ஆம் தேதி எங்கள் அப்பா அம்மா மனைவிக்கு ஒரு கோயில் கட்டியிருக்கேன், அதை திறக்க போகிறேன். ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, நிறைவு காலத்தில் தாய் தகப்பனை சந்தோஷப்படுத்தி விட்டு அவர்கள் நிம்மதியாக வழி அனுப்புபவர்கள் வாழ்நாள் முழு நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க, உங்களுக்கு புகழ் கிடைக்கும். கடைசி காலத்தில் என் மகன் இப்படி செஞ்சுட்டானே, ஒருவேளை கஞ்சி ஊற்ற மாட்டேங்கிறேன், எப்போ இங்கே சேர்த்துட்டானேன்னு வருத்தப்பட்ட வச்சுட்டு தாய் தகப்பனை வருத்தப்பட வைத்து விட்டு நீங்கள் 100 கோயில் ஏறி இறங்கினாலும் ஒரு புண்ணியமும் உங்களுக்கு கிடைக்காது என்பது சொல்லப்பட வேண்டிய விஷயம்.
உலகத்தில் சிறந்த புத்தகம்னு ஒன்று இருக்குது தெரியுமா? ஒரு ஏழை மாணவனுக்கு சிறந்த புத்தகம் எதுனா, தான் தந்தை தன்னை ஆளாக்கி பெரிய ஆளாக்கி படிக்க வச்சு அவனுக்கு பதவி கொண்டு வர்றதுக்கு கஷ்டப்படுறார் பார்த்தியா? ஒரு ஏழை அப்பனுடைய முழு கஷ்டம்தான் ஒரு மாணவனுக்கு சிறந்த புஸ்தகம். அதை அப்பா செய்கிறாரு, அந்த அப்பாவுக்கு நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்லாம் அவங்க நிறையா கேட்டாங்க. ஆனால் இவங்க விலைவாசிகள்லாம் சொல்லும்போது, முன்னால் வெங்காயத்தை உரிச்சாத்தா சார் கண்ணில் தண்ணி வரும், இப்போ வெங்காய விலையை கேட்டாலே கண்ணீர் வருதே சார். மனிதநேயம் இருந்துச்சா? அன்னைக்கு இருந்துச்சு, இன்னைக்கு இருந்துச்சான்னு பாருங்கள். வர்தா புயல் வந்து மரமே 2000 மரம் சென்னையில் சரிஞ்சு கிடக்கு. ஒருத்தன் மேலே முருங்கை மரம் விழுந்து கிடக்கு சார். டிவி ஸ்பீடில் போனேன், இழுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த நேரம் அம்மா ஒரு டிவிலேருந்து பேட்டி, சொல்லுங்கள் சொல்லுங்கள் சார், என்ன ஃபீல் பண்ணுறீங்க? என்ன ஃபீல் பண்ணுறேன்னா மரத்தை தூக்கி விடுவோம், எனக்கு வெளுக்க போகிறேன் அப்படின்னு. அந்த நேரம் என்ன சார், மரத்தை தூக்கி வச்சுட்டு உட்காருங்க சார். எப்படி சார் மரத்தோடையே பேட்டி. மனித நேயம் இருக்கா? நேரம் ரொம்ப கேட்டு வந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் கொஞ்சம் அப்படி இல்லாட்டி இன்னைக்கு இத்தனை பசங்க வெற்றி அடைஞ்சாங்கன்னு சொல்லி நம்ம நித்திய பிரியாஸ் கேட்டாங்க. அத்த இடத்துக்கு ஒரு பெரிய இடத்துக்கு வெளிநாடுக்கு போகும்போது விபூதி வச்சு போனானே, அது நம்ம கலாச்சாரம் இல்லையா? பழமை மறக்காமல் இருக்கிறது இல்லையா? நம்ம தமிழ்நாட்டில் 38 மாவட்டங்கள் இருக்குது. 38 மாவட்டங்களில் சிறந்த மாவட்டம் எதுன்னு சொல்லி ஒரு ரிசர்ச் நடந்து பழமையான ஊர் எதுன்னு சொல்லி அப்படி நடக்கும்போது நிறைவு பகுதியில் ஒரு 3 மாதம் 4 மாதம் ரிசர்ச் பண்ணி அவங்க சொன்னாங்களா, பழமையும் பாரம்பரியமும் கலாச்சாரமும் இந்த ஊர் ஏன் ஊருன்றக்கா சொல்ல மதுரைன்னு ஏன் சொன்னாங்க அப்படின்னா, கண்ணகி ஒரு காலத்தில் தேடி போகும்போது மதுரை எங்கேன்னு தேடி போகும்போது அப்போ சொல்லுவாங்க, நிறைய விபூதி வச்சு ஆறா ஓடும் அந்த ஊர் தாங்க மதுரை அப்படின்னு. மகாத்மா காந்தி கோட் சூட் போட்டு கரம்சும் காந்தின்ற பேரில் இருந்தவர் சாதாரண வேட்டிக்கு மாறினார். எங்கே சொன்னாங்க இல்லையா, மதுரையில். விவசாயிகளை பார்த்துட்டு இந்த விவசாயிலாம் இந்த உடையில் இருக்கும்போது எனக்கு எதுக்குங்க கோட் சூட்டு அவர், அதனால தான் அவரை தேச தந்தைன்னு சொல்கிறோம். மக்கள் எவ்வளி அவளி எவழி. அது மாதிரி நிரம்ப கலாச்சாரம் இன்னைக்கு இருந்துக்கிட்டு சார். பழமை சொல்கிற மாதிரி மயிலாட்டம், ஒயிலாட்டம், கரகாட்டம், பித்தலாட்டம் மட்டும் கிடையாது. எங்கேயோ ஒரு இடத்துல நடந்த அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுக்கிட்டதுக்காக நாங்கள் எதுக்குங்க கவலைப்படணும் இல்லாமல் ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குற சென்னை மக்கள் இளைஞர்கள் 10,000 பேர் மெரினா பீச்சில் கூட்டினாங்க பார்த்தீங்களா? அது தமிழ் மீது, நம்ம தமிழ் விளையாட்டு மீது, நம்ம தமிழ் கல்ச்சர் மீது உள்ள ஆர்வம் இல்லையா சார்? எங்கேயோ நடக்கிறதுக்கு நான் எது சார் போனேன் ஒரு குக்கிராமத்துக்கான்னு ஒதுங்காமல் மாணவர் ரொம்ப ஆர்வம் காட்டுறாங்க. நிறைய அன்னைக்கு தமிழில் கம்ப்யூட்டரில் அவ்வளோ தமிழ் வந்துடுச்சு. ஒவ்வொரும் பார்க்குறீங்க நீங்கள். அங்கிள்னு சொல்கிற வார்த்தைக்கும் டார்லிங் சொல்கிற வார்த்தைக்கு இருக்கிற உயிர்ப்பு மாமான்னு சொல்கிற வார்த்தைக்கு ஈடாக இருக்காது. இன்றைக்கும் இளைஞரிடம் பழமை இருக்கிறது, கலாச்சாரம் இருக்கிறது. ஒரு காலத்தில் டவுசர் போட்ட என்ன சொல்லி அவன் ஒரு பட்டிக்காட்டா சார் அப்படின்னு கிராமத்துக்காரன் சார். இப்போ என்ஆர்ஐன்ற பேரில் எல்லாரும் வெளிநாட்டு ஃபாரின் ரிட்டர்ன் பூரா டவுசர் தான் போட்டிருக்கோம் இருக்குது. ஏதோ ஒரு வகையில் நம்ம பின்பற்றிக்கிட்டு தான் இருக்கிறோம். தொடர்ச்சியாக நம்மளுடைய பாரம்பரியம், பழமை, கலாச்சாரத்தை பின்பற்றும் போது உலக நாடுகளே வியந்து பார்க்குற ஒரு விஷயம். இந்தியாவில் வந்து பெரிய பணக்கார நாடு கிடையாது, பெரிய விஞ்ஞானிகள் நிறைந்த நாடு கிடையாது.
ஆனால் எதில் நம்மளை மதிக்கிறாங்கன்னா அந்த கல்ச்சர் பிடிக்கும் சார். ஒருவனுக்கு ஒருத்தி என்று வாழ்கிற அந்த கலாச்சாரம் பிடிக்கும் சார். அங்கெல்லாம் அப்படி கிடையாது. தேதி போட்டு 31 வரைக்கும் மேரி, அதுக்கடுத்து சாரி, அடுத்து ஜூலி வந்துக்கிட்டு இருக்கா, நீங்கள் கிளம்பலாம். அந்த கல்ச்சர் தான் சார் நம்ம இந்தியாவை அழகான நாடாக, ஒரு மென்மையான நாடாக, பண்புமிக்க நாடாக வெளிநாடுக்கு காட்டுவது நம்முடைய கல்ச்சர். அது இன்ன வரைக்கும் இருக்கனால இன்னும் இருக்கும், இன்னும் நம்ம ஆதரிச்சவங்க தட்டிக்கும் அது இருக்கும் என்று சொல்லி இன்னைக்கும் இளைஞர்களிடத்தில் பழமையும் பாரம்பரியம் இருக்கத்தான் செய்கிறது, அது மதிக்கத்தான் படுகிறது என்று சொல்லி இந்த நல்ல நாளில் குடியரசு தின பட்டிமன்ற தீர்ப்பாக சொல்லி இந்த நல்ல தலைப்பை வழங்கிய ராஜ் தொலைக்காட்சி நிர்வாகத்துக்கு நன்றி சொல்லி, இந்த விஐடி கல்லூரிக்கும் நன்றி சொல்லி அன்போடு விடைபெறுகிறோம். நன்றி, நன்றி, வணக்கம்.